Live live seal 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 ம்.
என்ன மைக்கா?
என்ன அந்த போட்டிக்கோ வாங்கின அருள் MLA தர்ணாவில் இருக்கு.
லட்சுமி நாராயணன்.
நான்
அவமதிக்காதே, அவமதிக்காதே, காவல்துறையை அவமதிக்காதே, எம்எல்ஏவை அவமதிக்காதே, அவமதிக்காதே. வேண்டும் வேண்டும் எங்களுக்கு வேண்டும், செட்டிசாவடி கிராமமாக வேண்டும், வேண்டும் வேண்டும் எங்களுக்கு வேண்டும், கொண்டப்பநாயக்கன்பட்டி கிராமமாக வேண்டும். மாற்றாதே, மாற்றாதே, மாநகராட்சியாக மாற்றாதே, கெடுக்காதே, கெடுக்காதே, பெண்கள் வயிற்றில் அடிக்காதே, ஆயிரம் குடும்பங்கள் வயிற்றில் அடிக்காதே, வேண்டாம் வேண்டாம், மாநகராட்சி வேண்டாம், வேண்டும் வேண்டும் வேண்டும். அவமதிக்காதே, அவமதிக்காதே, காவல்துறையை அவமதிக்காதே, எம்எல்ஏவை அவமதிக்காதே, காவல்துறையே, காவல்துறையே அவமதிக்காதே, அவமதிக்காதே, எம்எல்ஏவை அவமதிக்காதே. நியாயமா, நியாயமா? மூணு லட்சம் மக்கள் பிரதிநிதி, மூணு லட்சம் மக்கள் ஓட்டு போட்ட எங்களை அவமதிப்பது நியாயமா?
கலெக்டர் பார்க்க முடியாது, வார்த்தை கிடையாது. எங்களை ஏன் அசிங்கப்படுத்துறீங்க பாப்போம். காவல்துறை எங்க மேடம் கீழே விட்டு போய் நான் நான் கூப்பிட்டு வேலை கேட்பேன். மேடம், நீங்க என்ன சொன்னீங்க? மேடம், எங்கிட்ட நீங்க போன்ல பேசும்போது நான் என்ன சொன்னேன்? மேடம், நீங்க என்ன சொல்றீங்களோ அது கட்டுப்பட்டு நடக்கிறோம். எங்க நோக்கம் செட்டி சாவடி கொடப்படாங்க முடியும், மாநகராட்சி ஆகக்கூடாது, அதான நோக்கம் நான் சொன்னேன் இல்லையா? இது அவங்ககிட்ட நீ அவங்க கூப்பிட்டு வந்துருவாங்க அவங்க.
இல்லைண்ணா, இப்ப இத்தனாயிரம் பேர் வந்து நம்ம முட்டாளு, அவங்க வந்து படிச்சவங்க. ஏன்னா நம்ம ஓட்டுறவங்க அடிக்கிறாங்கல்ல, ஏன்னா அவங்கள தேடி நாம போனோம், நம்மளை தேடி அவங்க வர மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம வந்து ஏழைங்கிறதுனால அவங்க படிச்சுக்கிறதுனால அவங்க என்ன சொன்னாலும் நம்ம கேட்டுக்கலாம்.
இல்ல மேடம், எம்எல்ஏ இருக்கும்போது
ஆஹ் ஒன்பதாயிரம் பேர் வளர்க்குறாங்க பாருங்க.
மேடம்,
இருக்கும்போது அவங்கள மட்டும் கூப்பிட்டா தப்பா ரைட்டா?
சொன்னீங்க எல்லாத்தையும் வெளியே தான் விட்டு வந்தோம் மேடம்.
முன்ன எம்எல்ஏ எந்திரிக்கிட்டுங்க, நாங்க எந்திரிச்சு போறோம். முன்ன எம்எல்ஏ எந்திரிக்கிட்டோம். எம்எல்ஏ சொல்றது தான் நாங்க கேட்க முடியும். எம்எல்ஏ எந்திரிக்கிட்டோம்.
யாராவது வர சொல்லுங்க, நான் கொடுத்து ஒரு பியூனு ஒரு பியூனை வர சொல்லுங்க. கலெக்டர் பியூனை வர சொல்லுங்க சார். கலெக்டர் ஒரு பியூன் யாராவது வர சொல்லுங்க, நான் கொடுத்துருப்பேன். ஒரு கலெக்டரேட்ல இருந்து ஒரு பியூன் வர சொல்லுங்க, நான் கொடுத்துட்டு போறேன். எனக்கு மரியாதை அவ்வளவுதான், எனக்கு மரியாதை அவ்வளவுதான். யாராவது பியூன் தான் வர சொல்லுங்க. ஏப்பா ஒரு பியூன் இது உண்டு, இது உண்டு, இது
ஏன்னா
இதுல வச்சுங்களா? இல்லை, யாராவது பியூன் வர சொல்லுங்க, நான் கொடுத்துட்டு போறேன் சார்.
ஏழை மக்கள்லாம் அவ்வளோ இதா போச்சு எல்லாத்துக்கும். எங்க உரிமை தான் நாங்க கேட்கறோம், மக்களோட உரிமை தான் நாங்க கேட்க முடியும். கடைக்கிட்டு தான் வாங்க பா- பார்க்க முடியும் நாங்க.
எம்எல்ஏக்கு மரியாதை எம்எல்ஏக்கு தான் மரியாதை.
சார் வாங்க, டிஏஜி வாங்க, கலெக்டர் சொல்லட்டும் வாங்க
இல்லை, நான் யாராவது நீ கூட யார் சார் பாவம் பெரிய அதிகாரி வரீங்க, யாராவது பியூன் அனுப்புங்க, நான் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு போறேன் முதல்ல.
சார், நீங்க வாங்க.
நான் மனம் உங்கள்கிட்ட கொடுத்துட்டாங்க சார். இப்போ ஒரு நிமிஷம் வாங்க சார். இது என்னை பற்றி உங்களுக்கு தெரியும், நான் இந்த மாதிரியான ஒரு இது மாதிரி பண்ணதில்லை. எப்படின்னாங்க, நான் மாவட்ட ஆட்சித்தலைவரை போய் கால் கொடுக்குறேன். ஒரு எஸ்ஐ அம்மா ஒரு இதை போய் ஆர்ப்பாட்டத்தை போய் என்னை உரிமையில பேசிச்சு. அந்த அம்மாவை கூட போட்டு அனுப்பிச்சு நான் இங்கே வந்து முதல் ஃப்ளோரில் போயிட்டு ரைட் கலெக்டர் பார்க்க இங்கே இருக்காங்க மேடம் அப்படிங்கிறேன். இல்லை இல்லை மேலே இருக்காங்கன்னு சொல்லிட்டு என்னை கூட்டிகிட்டு போங்க மேலே. மேலே இருந்து மேடம் அந்த மேடம் மீண்டும் என்னை கீழே கூட்டிட்டு வந்து வா கீழே போ. இல்லைம்மா நான் வரல, ஏன்னா நான் கலெக்டர் பார்க்க நீ விட மாட்டேங்கிறேன், நான் இங்கே உட்காந்துக்கிறேன் மண்டை உட்காந்து. என்ன சொல்லுங்கப்பா, என்ன பண்ணலாம் தலைவர்?
அண்ணா போலாம்ண்ணா, எங்களுக்கு மாநகராட்சி வேண்டாண்ணா, எங்களுக்கு மாநகராட்சி எங்களுக்கு வேணாம்,
சார் மாநகராட்சி வேண்டாங்கிறதுல நான் உறுதியா இருக்கேன் சார்.
எங்களுக்கு மாநகராட்சி எங்களுக்கு வேணாம்.
நீங்க கூப்பிடுறீங்க, பிஎஸ்சி கூப்பிடுறீங்க. ஒரு
அங்க பேசுனாவே உங்களுக்கு மாநகராட்சி உங்களுக்கு வேணாம்.
அதான் கரெக்டாச்சு.
நம்ம அருமையான ஏழைகளை பற்றி புரிஞ்சு.